அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செல்வ சீதாராமன், சென்னையில் கிளினிக்கல்ஸ் குளோபல் மருத்துவமனையில் பிளாஸ்டிக் சர்ஜரி டிபார்ட்மெண்ட் துறை தலைவராக பணிபுரிகிறேன். இந்த மாதம் ஜூன் 29 சனிக்கிழமை திருச்செந்தூர் எடிசன் மருத்துவமனையில் பிளாஸ்டிக் சர்ஜரிக்காக சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. இதில் தீக்காயங்களால் ஆன தழும்பு, தீக்காயங்களால் ஆன கை, கால், விரல் மற்றும் கழுத்து ஆர் முகத்தில் உள்ள உருக்குலைவு, தீக்காயங்களால் ஆன தசைநார் சுருக்கம் ஆகியவற்றுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் ஆகும். இந்த மருத்துவ முகாமிற்காக சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் சீனியர் பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் பிற மாவட்டங்களில் இருந்து வர உள்ளனர். இதில் ஆலோசனை பெற விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசியில் அணுகி பதிவு செய்து கொள்ளவும். இது முற்றிலும் ஒரு இலவச மருத்துவ முகாம் ஆகும். இந்த ஆலோசனையில் தேவைப்படுபவர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சையும் மற்றொரு தேதியில் செய்து கொடுக்கப்படும். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து இந்த சேவை உரியவர்களுக்கு சென்றடைய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.